முதற்கட்டமா மக்களவை தேர்தல் தமிழ்நாட்டுல மும்முரமா நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே உங்களோட ஜனநாயக கடமையாற்ற பரபரப்பா இருப்பீங்க. முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் 326 பிரிவு 3 படி 18 வயது பூர்த்தியான அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் வாக்களிக்க உரிமை உண்டு. இதை ரைட் டு ஓட்னு சொல்லுவாங்க. வாக்களிக்கிறது எப்படி முக்கியமோ அது போல வாக்காளர்களோட ஐடென்டிட்டியை பாதுகாக்கிறதும் ரொம்பவே முக்கியம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 21 படி வாக்காளர்கள் எந்த பயமும் இல்லாம மூன்றாம் நபரோட இன்வால்மெண்ட் இல்லாம வாக்குகளை செலுத்த முடியும் அப்படிங்கிறத உறுதி செய்யணும். வாக்காளரோட அடையாளத்துல பிரைவசி மெயின்டைன் பண்ணணுங்கிறதும் ரொம்பவே முக்கியம். இதை ரைட் டு சீக்ரசின்னு சொல்லுவாங்க. அது போல வாக்கு செலுத்துறது எப்படி அடிப்படை உரிமையோ அது போல வாக்கு செலுத்தாம தேர்தலை நிராகரிக்கிறது பெரிய குற்றமும் கூட. ஆனா சப்போஸ் உங்க தொகுதியில போட்டியிடுற வேட்பாளர்கள் மேல உங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு, அங்க கண்டஸ்ட் பண்ற எந்த வேட்பாளர்களுக்கும் நீங்க வாக்கு செலுத்த விரும்பல அப்படின்னா கூட உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. முதல்ல 49 O 1961 தேர்தல் விதிமுறைகளின்படி 49 O அப்படின்னா நீங்க உங்களோட ஜனநாயக கடமையாற்ற வாக்குச்சாவடிக்கு வந்துட்டீங்க. பூத்துல கொடுக்கிற ஃபார்ம் 17A படி வாக்காளர் அடையாள அட்டை இல்ல ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை வெரிஃபை பண்ணிட்டீங்க. அதுக்கு பிறகு உங்க கைரேகை வச்சு கையெழுத்தும் போட்டுட்டீங்க. இனிமே நீங்க வாக்கு செலுத்துறது மட்டும்தான் பாக்கி. ஆனா இப்போ கூட நீங்க வாக்கு செலுத்த விரும்பல அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு வழி இருக்கு. ஆனா இத அந்த வாக்குச்சாவடியில இருக்க தேர்தல் அதிகாரிக்கு நீங்க முறையா தெரியப்படுத்தணும். அவர் வந்து உங்களுக்கு வாக்கு செலுத்த விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிமார்க்கை எழுதி உங்களோட கையெழுத்து மற்றும் கைரேகையை வாங்கிப்பாரு. இதன் மூலமா நீங்க வாக்கு செலுத்த விரும்பல அப்படிங்கிறது வந்து வெளிப்படையா தெரிஞ்சிடும். இதனால உங்களோட ரைட் டு சீக்ரசி கேள்விக்குறியாக வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு பதிலா நீங்க செகண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் NOTA, அதாவது none of the above. Suppose உங்க தொகுதியில கண்டஸ்ட் பண்ற எந்த வேட்பாளர்களுக்கும் நீங்க வாக்கு செலுத்த விரும்பல அப்படின்னா இவிஎம் மிஷின்ல இருக்க NOTA அப்படிங்கிற பட்டனை நீங்க அழுத்தலாம். பொதுவா நோட்டாவை சுத்தி ஒரு மித்து இருக்கு. அதாவது நோட்டாக்கு மெஜாரிட்டியான பேர் ஓட் பண்ணா அந்த தொகுதிக்கு ரீஎலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனா அதுல உண்மை கிடையாது. நோட்டாங்கிறது வேட்பாளர் மேல உங்களுக்கு இருக்க நெகட்டிவ் ஒப்பீனியனை எக்ஸ்பிரஸ் பண்ற உங்களுக்கு கிடைச்ச ஒரு ஆப்ஷன் மாதிரி. NOTA ஓட்ஸை இன்வேலிட் ஓட்ஸா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. சப்போஸ் நோட்டாக்கு மெஜாரிட்டியான ஓட்ஸ் விழுந்தாலுமே நோட்டாவுக்கு அடுத்ததா மெஜாரிட்டியா எந்த வேட்பாளர் வாக்குகளை பெற்றிருக்காரோ அவர் தான் வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படுவாரு. ஆனா அதே சமயம் இங்க NOTA வாக்காளர்களோட ஐடென்டிட்டி பாதுகாக்கப்படுங்கிறது ஒரு பிளஸா பார்க்கப்படுது. சோ இப்படி இந்திய ஜனநாயகத்துல உங்க அதிருப்திக்கு கூட ஒரு வேல்யூ இருக்கு. சோ எல்லாருமே மறக்காம கண்டிப்பா ஓட் போடுங்க.